இப்படி வண்டியில் வந்து பொறுக்கிற அளவுக்கு நம்மளை விட்டாங்களே. உள்ளேயே காமிச்சிருந்தா கம்மல் எடுத்துகிட்டு போயிருப்போம்.
ஒன்னா பெரிய சைஸ்
ஆ, இதுதான்ப்பா டார்க்கு.
இது நல்லா இருக்குல்ல?
ஓகே ஓகே, இதை எடுத்துக்கிறோம்.
இது ஓகேவா?
ம், ஓகே, பரவாயில்ல. காய்கறிக்கும் எடுத்துகிட்டு சந்தோஷம். எங்கள் ரெண்டு பேத்துக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறோமேன்னு கவலையாக இருந்துச்சு எனக்கு.
திருப்தியா எடுத்துக்கலாம்.
ஆ, இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் எப்படி படுத்துட்டான்ட்டு. ஆதித்தங்க நல்லா இருக்குதா? குட்டி தங்க. ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் கடைக்கு வந்தாச்சு.
ஆமா,
குட்டி தங்கத்துக்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு. காயத்ரி உனக்கு?
எனக்கு வேண்டாம் மாமா, நீங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க.
ஏ, உனக்கு வேண்டாமா?
எனக்கு போதும் இருக்கிறது.
அப்படியா? என்ன ஒரு பெருந்தன்மையான உன் உள்ளம்.
உங்க ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படியா? அமௌண்ட்டை பார்த்துட்டு சொல்லிக்கிறேங்கிறியா? இது வந்து வெளியில் கொண்டு போனால் போடுற மாதிரி, வீட்டில் இருக்கிறதுக்கு அந்த அவன் போட்டிருக்கான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு 5-6 செட்டு இது.
இந்த மாதிரினா கீழே இருக்கு இந்த பனியன்.
நீ ஏன் பாப்பா மேலே கீழேன்ட்டு உசுர வாங்குற?
மேல ஃபுல்லா இதே மாதிரி தான் இருக்குங்களா?
ஆ, ஆமாங்கக்கா, மேலே ஃபுல்லாக இதே மாதிரி தான் இருக்கு.
இந்த தலையோட செட் பண்ணா ஜிப்பு வச்சது இருக்குங்களா?
ஆஹா, அந்த மாதிரி இல்லைங்க.
அந்த மாதிரி
கேப் வச்ச மாதிரி இல்லை, ஜிப் வைக்கிற மாதிரி.
என்னங்க இப்படி பண்றீங்க?
ம் ம் வந்தானே அப்செட் ஆகிட்டேன் நம்ம. ம், இப்போ ரெண்டு பனியன் செலக்ட் பண்ணியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாங்க, இங்க பாருங்க.
பச்சை கலர், மஞ்சள், இது நல்லா ரெண்டுமே நல்லா இருக்குது. இந்த ரெண்டுமே இதே மாதிரியே எடுங்க. ஆ? இதுலேயே காலர் வச்ச மாதிரி இருந்தாலும் ஓகே.
காலர் வச்சுனாலும் ஓகே.
ஆ, ஓகே. சைஸ் மட்டும் இதே மாதிரி கொஞ்சம் பெருசாக. ம்.
இதுலலாம் சைஸ் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும்.
இது ரொம்ப குட்டியாக இருக்குது. சரி, இருக்குதாம்மா, எடுக்கிறாங்க. காலர் வச்ச மாதிரியும் எடுத்துக்கலாம். அதே வருது பாரு. ம், இது எவ்வளோ ரேட் வருதுங்க ஒன்று?
350 ரூபா வரும்.
350, ஓகே.
குழந்தைங்களுக்கு துணி ரேட் அதிகமாக சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், பெரியவங்களோட குழந்தைகளுக்கு தான் அதிகம்.
குழந்தைங்களுக்கு அதிகம்.
ஆனால் செட்டாக வந்துடுது இல்லை
டிஸ்கவுண்ட் இருக்கு, எடுங்கக்கா.
பனின்னு சட்டியோட வந்துடுது.
பண்ணி தரேன், நீங்கள் எடுங்க அப்படின்னு.
ஆனால் இந்த கடையை பொறுத்தளவுக்கு அது பரவாயில்லப்பா. எடுத்துகிட்டு கீழே போனால் எப்படியாவது கொஞ்சம் பணம் குறைக்கிறாங்க. ஒவ்வொரு கடையில் 30,000 ரூபாய்க்கு அன்றைக்கி வாங்கினோம், ஒரு ரூபா கூட குறைக்கல.
ஃபிக்ஸட் ரேட் அவ்வளோதான் அப்படின்ட்டு.
ம், இத்தனைக்கு நல்லாவும் இல்லை, எல்லா துணியிலும் சீக்கிரம் வெளுத்து போச்சு. இங்கே வாங்கினா நல்லா இருக்குது, காலத்துக்கு நான் கிடக்குது.
இங்கே பாருங்க, இது கலர் நல்லா.
ம். 4 set okay. 4 set okay.
ஆ, 4 set okay. Drawer தான் பெருசு பெருசா.
டிராயர் அது பிரச்சனை இல்லை, நீங்க
வச்சு போட்டுக்கலாங்க. தனியாக ஜட்டி மட்டும் கிடைக்குங்களா?
தனியாக தம்பி சைஸ் இருக்கு.
கீழே இருக்குங்களாங்க?
பேண்ட் மாதிரி தான் இருக்கு.
கீழே இருக்குங்களாங்க இந்த மாதிரி.
ஆ, அந்த மாதிரி வேணா ஸ்டார்டிங் சைஸ் பார்க்கலாம். சைஸ் ஓகேன்னு எடுத்துக்கோங்க.
ம்.
சரி.
இதில் என்னப்பா, இதில் எத்தனை செட் எடுக்கிற?
4 செட் வச்சுக்கிறேன்.
4 செட்டு போதுமா?
ஃபுல் ஹேண்ட் இருக்கிற மாதிரி போட்டுக்கிற மாதிரி அது ஒரு ரெண்டு செட் எடுத்துக்கிறேன். ஃபுல் ஹேண்ட் இருக்குங்க மட்டும்.
ஆ சரி. அப்புறம் இந்த மாதிரி பனியன் காத்து இப்போ போட்டிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி எடுக்க போகிறோம்.
ஆமா, ஷோல்டர்ல கட்டுற மாதிரி.
கீழே போய் இப்போ 4 செட் எடுத்தாச்சு. நீ ஃபுல் ஹேண்டில் ஒரு 2 செட்டா எடுத்துட்டு 2 செட்டுக்கு 3 செட்டு எடுத்துக்கோ.
ம். சொல்றதா அப்படி சொல்லுவேன், எடுப்பேன்.
அடப்பா. சரி எடு, குழந்தைக்கு தானா, பைசா பார்க்கக்கூடாது.
ஆமா.
எடுத்துகிட்டு இப்போ எனக்கு பாருங்கள், பிளைன் கலர்லேயே ஒரு 5-6 சட்டை வாங்கணும். கிருஷ்ணர் வேஷம் போட சொல்லியிருந்தீங்க, பொழுதே ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறது தெரியல, பார்ப்போம்.
ஆமா, வீடு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமாம், கவுனு பொட்டை பிள்ளைக்காட்ட ஒரு கவுன் ஒன்று வேணும்ப்பா.
கவுன் கவுன் கீழே தான் இருக்கும்.
கீழே இருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ தொலாவி முடிச்சு 5 செட்டை செலக்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க.
ஆனால் எனக்கு இந்த இதுதான், இந்த கிளாத்து தான் பிடிச்சிருக்கு.
கிளாத்.
இந்த கிளாத்தில் இது ஒன்று தான், இது ஒரு கலர் தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது.
ம்.
பிளாக் இல்லை, ஒயிட் இல்லை,
அந்த கிளாத்ல வந்து வேற கலர் வந்து எதுவும் இல்ல.
வேறு கலரே இல்லை.
பிங்க், லைட் பிங்க் ஒன்று தான் இருந்துச்சு, அது எடுக்கல.
அது ரொம்ப லைட்டாக இருக்குது.
ஆமாங்க.
இந்த க்ரீனு, ரெட்டு, இந்த நேவி, ஒயிட், 5 சட்டை செலக்ட் பண்ணியாச்சா?
ம். நேவி ஒயிட். ம்.
3000 ரூபாய் ஆயிடுச்சு.
ஆமா, பரவாயில்ல.
சரி தம்பிக்கு போய் கீழே பார்க்கலாம், நடங்க போகலாம்.
ம். குமிச்சு வச்சிருக்காங்க.
ஆமாம், இங்கே வேறு வெறும் ஷார்ட்ஸ் மட்டும் இப்போ பிளாக்காகவே இருக்குது, ஆனால் சட்டை மட்டும் பிளாக் இல்லை.
ஆமா.
மறுபடியும் இங்கே பாருங்க, ஏதோ குடோனுக்குலேருந்து புரட்டி எடுத்துக்கிறாங்க எங்களுக்காக. பார்ப்போம்.
பாப்போம் இதுல பிளாக் கிடைக்குதான்னு.
எனக்கு இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிக்குது. இது வந்து ராமர் பச்சை.
ராமர். ம்.
ரொம்ப ரொம்ப நாளாச்சு இந்த கலர்லாம் போட்டு பார்த்தே ரொம்ப நாளாச்சு. வீடியோவுக்காக நீயாவது கலர் கலராக போடுவா.
மயிலு
வேறு வாய் வச்சுட்டு ஏன்டா தாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இந்த ஒரு அரை மணி நேரம் கிளம்பிடலாம்.
வாய்க்குள்ள கை வைக்கவே போயிட்டு இருக்கான் பாரு. ம்.
பனியன் கிளாத் எடுக்க வந்தாச்சு.
ம்.
நல்லா ஒரே சைஸ் தானா? ஒரே மாதிரி தானே?
கரெக்டாக இருக்கு.
எடுத்து விரிச்சு காட்டுனா அப்படியே நிட்டீங்க.
எடுக்கலாம் வேணாம்னு இருக்காங்க.
ம், இப்போதைக்கு இதை எடுத்துக்கலாம்ல காயத்ரி?
ஆ.
இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ஒரு மாதம் அந்த மாதிரி தானே போட போகிறேன். ம்,
ஒன்று எடுத்து அந்த பெரிய மயிலு.
டேய் இது வேற எடுத்து செக் பண்ணணும் மாடி, பார்த்தாவே தெரியுது. இப்படி வண்டியில் வந்து பொறுக்கிற அளவுக்கு நம்மளை விட்டாங்களே. உள்ளேயே காமிச்சிருந்தா கம்மன் எடுத்துட்டு போயிருப்போம்.
ஒண்ணுதான் பெரிய சைஸ் காட்டுறீங்க, குட்டி சைஸ் இப்படி பண்றீங்களாங்க?
எங்க குழந்தைங்களாம் வந்து இந்த மாதிரி டிஷர்ட் கேட்டா என்னங்கக்கா பண்றது?
அப்புறம் குழந்தைங்களுக்கு என்னங்க போடுவாங்க?
என் குழந்தைங்களே இந்த மாதிரி கட்டுற டைப் அந்த மாதிரி இந்த மாதிரி பனியன் அந்த மாதிரி தான் இருக்கு.
அவங்களுக்கு கட்டுற டைப் வச்சிருக்கிறீங்க, கட்டுற டைப் வச்சிருக்கிறீங்க. அரை நம்ம அட்ரஸ் போடுற மாதிரி அரை வயிறு காட்டுறீங்க நீங்க. நாங்க அதை எப்படி எடுக்கிறது காயத்ரி?
குழந்தைங்க பிறந்த குழந்தைக்கு அந்த மாதிரி தான்க்கா இருக்கு.
பாருங்க, இங்க ஒரு வண்டி, இங்க ஒரு வண்டியில தொலாவி தொலாவி பாருங்க. சோட்டா பீமு, கிருஷ்ணரு,
இதுல எத்தனை பீஸ் வேணும்?
ஒரு வழியே ஏதோ எடுத்துட்டு கிளம்புவோம். இதுக்கெல்லாம் டார்க் கலருங்களாமா? அப்போ டார்க் கலர் என்னன்னு சொல்லுவாங்கன்னு தெரியல.
எங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரிஞ்சது இப்போ கருப்பு கலர் ஒன்று தான் டார்க்காக இருக்குது. இது அதையும் பசைங்கிறாங்க.
கறி பச்சை.
சரி, இதையாவது டார்க் கலர் சொல்றீங்களா?
இது வந்து பச்சை கலருங்களாமா? ஆ
இதையும் டார்க் கலர் சொல்ல மாட்டீங்களா?
டார்க்குங்கிறது வந்து இப்ப அந்த மாதிரி இதுலயே டார்க்கா சொல்றீங்களா, கரும்பச்சை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டார்க்
வீடியோ கூட டார்க்காக தெரியுதுடி. இது நல்லா இருக்கே.
எது?
இது
எங்க காட்டுங்க.
நல்லா இருக்கு. இது எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது நல்லா தானே இருக்குது. ஓகே பண்ணிக்கலாமா? மஸ்குட்டியாட்டம் இருக்குது.
அங்க பாருங்க,
ஆ இதுதான்ப்பா டார்க்கு.
இது நல்லா இருக்குல்ல?
ஓகே ஓகே, இதை எடுத்துக்கிறோம்.
இது ஓகேவா?
ம் ஓகே. பார்த்தானே அப்படி எடுத்து செலக்ட் பண்ணிட்டோம். டார்க்கு டார்க்குன்னு இத்தனை நேரம் ஏமாற்றிட்டு இதுதான் டார்க்கு. ஓகே பாப்பா, ஒரு பாப்பா கமெண்ட் பண்ணி இந்த பாப்பா வீடியோ பாப்பேன்னு நினைக்கிறேன்.
பார்த்தோன்னே கண்ணுக்கு பளிச்சுன்னு எடுத்துட்டு பாருங்க.
பேர் டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது.
ம்.
உனக்காக தான் இந்த கவுன் எடுத்திருக்கிறோம்.
ஆமா.
நல்லா குட்டி தங்கத்துக்கு தான் இத்தனை ட்ரெஸ்ஸு.
ம்.
முதல் முறை இப்போ தான் ட்ரெஸ் எடுக்கிறேன் நம்ம குட்டி தங்கத்துக்கு.
நம்ம இப்பதான் எடுக்கிறோம். ஆமா.
4 மாதத்தில் நான் இப்போ தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெஸ்ஸே எடுக்கிறேன்.
ஆ.
இதெல்லாம் எனக்குங்க பாருங்க.
பாப்பா இந்த கலர்ல எஸ் சைஸ் எடுத்துக்கோ.
பொட்டி நிறைய இருக்குது, ஆனால் சட்டை ஒன்று ஒன்று சட்டை தான்.
எஸ் சைஸ் எடுத்து.
ஆ காய்கறி தான் எதுவுமே எடுக்கல. காய்கறி அடுத்த தடவை பல்காக நாம் எடுத்துக்கிறேங்கறியா.
பரவாயில்ல விடுங்க, அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்.
இதுதான் ஃபீடிங் டாப்புங்களா? அங்கே பாருங்க சைடில் இருக்குது ஜோப்பு மாதிரி. இங்கே இங்கேயுமா?
ஆமா.
பரவாயில்ல, காய்கறிக்கும் எடுத்துட்ட சந்தோஷம். அங்கே ரெண்டு பேத்துக்கு மட்டும் எடுத்துகிட்டு போகிறோமேன்னு கவலையாக இருந்துச்சு எனக்கு.
திருப்தி ஆயிடுச்சுக்கலாம்.
ஆ
உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குங்களா?
ஆமாங்கக்கா, அம்பர்லா டாப்.
ம் இந்த ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துக்கோ. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் எப்படி படுத்துட்டான்ட்டு. ஆதித்தங்க நல்லா இருக்குதா? எப்படி படுத்துட்டு பாட்டுக்கிறான் பாருங்க. காயத்ரி எங்கே எடுத்துக்கிறா, அவளுக்கு இடுப்பு வலி தாங்க முடியல. செலக்குட்டி என்ன பண்ணுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க ஆதி எப்படி பட்டுக்கிறான்னு, ஆடாம அசையாம. இன்னைக்கு கிருஷ்ணர் வேஷம் போடலன்னு நான் பார்த்தேன். பாதி பேர் கிருஷ்ணர் வேஷம் போடலான்னு போட்டிருந்தீங்க, பாதி பேர் வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தீங்க. அடுத்த வருஷம் போட்டுக்கலான்ட்டு. ஏன்னா நடந்து பழகுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். தவழ்ந்தாவது பழகணும். ஒன்றுமே இல்லை, தவழ்றதும் இல்லை நடக்கிறதும் இல்லை. பாருங்க போட்டு என்ன பண்ணுறது? அதை கிரீடம் வச்சோம்னா கையை பிச்சு எடுத்துருவான். அதனால் இந்த தடவை போடல. கேட்டவங்களுக்கெல்லாம் சாரி, அடுத்த டைம் கண்டிப்பாக போட்டுடலாம். ஆனால் ஒரு பாப்பா கேட்ட மாதிரி வேணால் வீடியோ வரும் பாப்பா, சரிங்களா? இன்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு தான் விலாகு எப்படின்னு சொல்லி கமெண்ட்ல. 10 ட்ரெஸ் எடுத்தாச்சு, காயத்ரிக்கு 3 ட்ரெஸ் எடுத்தாச்சு, எனக்கு 6 ட்ரெஸ் எடுத்தாச்சு.
ஆ. ஆமாங்க. ஆ.
அவ்வளோதான். ஆஞ்சநேயரும் இருக்கிறார்ல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
இந்த கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சால் நாளைக்கு வந்து வீடியோ போடுறோம்.